வெற்றி, என்ன இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு?
லெமன் சோறு egg ma'am.
Egg, very good. ஆ, நீங்கப்பா?
பருப்பு சாதம் முட்டை பருப்பு சாதம்.
பருப்பு சாதம் எக்கு ஒரே. Very good, very good, super. வெற்றி, படிக்கலாம். நீங்கப்பா?
Ladies finger rice.
Ladies finger சோறு, வெரி குட்.
மேம் தக்காளி சோறு cauliflower.
Tomato rice cauliflower, very good.
Ma'am களி கருவாட்டு சாறு
ஆடா ஆடா ஆடா, அடிச்சிரு. என்னது? களி, கருவாட்டு சாறு, கீரை.
கீரை.
அடாடாடா, எப்படி சாப்பாடு சாப்பிட்டு வந்திருக்காரு? ஆ? நம்ம கிஷோர், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். என்ன களி? கோதுமை களியா ராகி களியா?
கோதுமை களி.
கோதுமை களி, வெரி குட். நல்லா ரொம்ப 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 ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்காரு காலங்காத்தால. Very good, super. நீங்கப்பா?
Ma'am dosa sambar.
Very good. நீங்கப்பா?
தக்காளி சோறு முட்டை ma'am.
Very good. நீங்கப்பா?
Ma'am dosa chicken குழம்பு.
சூப்பர். தோசை சிக்கன் நேற்று வச்ச சிக்கனா? இன்னைக்கு வச்சாங்களா? Okay okay. நீங்கப்பா?
மேம் தோசை மட்டன்.
தோசையும் மட்டன் நேற்று வச்சதா? அதான் நான் கேட்டேன். நீங்கள்?
மேம் தோசையும் புதினா சட்னி.
முடிஞ்ச வரைக்கும் மட்டன் அளவாக எடுத்து நேற்றே சாப்பிட்டு முடிச்சிருங்க, சரியா? நீங்கப்பா?
மேம் தோசையும் புதினா சட்னி.
வெரி குட். நீங்கள்?
Ma'am egg rice.
Egg rice, very good. புதினா சட்னி ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. Super, very good. நீங்கப்பா?
மேம் தயிர் சாதம் பருப்பு.
தயிர் சாதம், வெரி குட். நீங்கப்பா?
மேம் பாலக்கீரை குழம்பு.
பாலக்கீரை குழம்பு. அடடடா, பாலக்கீரை நல்லது உடம்புக்கு, கீரை சூப்பர். பாலக்கீரை அதுவும். நீங்கப்பா?
ரசம் சோறு எக்கு உருளைக்கிழங்கு.
அடடடா, ரசம் சோறு egg potato, very good, super.
உருளைக்கிழங்கு.
நீங்கள்?
கீரையும் egg.
Very good. Spinach egg, very good. Spinach super. கௌசிமா?
Ma'am fish.
Fish நேற்று வச்சதா?
இன்னைக்கு வச்சது.
இன்னைக்கே எடுத்து வச்சாங்களாம்மா? ஏன் நேற்று என்ன செஞ்சாங்க சண்டே?
நேற்று சிக்கன் மேம்.
நேற்று சிக்கன். ஆடாடாடாடா. ஆ, நீங்கள்?
மேம் பச்சை சட்னி.
பச்சை சட்னியா?
தோசை மேம்.
அப்படின்னா பச்சை கலரில் இருக்கா?
ரெட் கலர்ல இருக்கு.
ரெட் கலர்ல இருக்கிறதுக்கு எதுக்கு பச்சை சட்னி? நீ புதுசு புதுசாக சொல்கிற.
தேங்காய் போடாம அரைக்கிறேன் மேம். தேங்காய் போடாம அரைக்கிறேன்.
இல்லையே, தக்காளி ரெட் கலர்ல இருக்கும்னு சொல்கிற, ஆனால் அதுக்கு பேர் ஏன் பச்சை சட்னின்னு வைக்கிற? தேங்காய் போட்டீங்கன்னா அப்போ அது வெள்ளை சட்னியெல்லாம் இருக்கணும். எதுக்கு பச்சை சட்னி இப்படி பேர் சொல்கிற? சொல்லு சொல்லு, தெரியுமா தெரியாதா?
மேம் தேங்காய் போடாம வைக்கிறது பேர் தான் பச்சை சட்னி.
அப்படிலாம் இருக்காது. அம்மா தாளிக்காம இருந்தாங்களா?
தாளிச்சாங்க.
தாளிச்சாங்க. வதக்காம இருந்தாங்களா? வதக்காம அப்படியே பச்சையாக அரைச்சாங்களா? தக்காளி தேங்காய் வத்தலை போட்டு பச்சையாக அரைச்சாங்களா?
தேங்காய்லாம் போட மாட்டாங்க.
சரி, தக்காளி வெங்காயம் வத்தல் உப்பு போட்டு பச்சையாக அரைச்சி அப்படியே வச்சாங்களா? கொதிக்க விடலை, வதக்கலை, எதுவும் செய்யலை.
கருவேப்பிலை போட்டு தாளிச்சாங்க.
தாளிச்சாங்க, ஆனால் வதக்கலை. மிக்சியில் அப்படியே பச்சையாக அரைச்சி தாளித்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் அதுக்கு பேர் பச்சை சட்னி. சரியா? நானே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சுக்க. பச்சையாக அரைச்சி அப்படியே தாளித்து கொடுத்தாங்கன்னா அது பேர் பச்சை சட்னி. இருந்தாலும் உங்கள் அம்மா கிட்ட பச்சை சட்னிக்கு என்ன மீனிங்னு சொல்லி கேட்டு வா. சரியா? நீங்கப்பா?
மேம், நான் தோசை தேங்காய் சட்னி மேம்.
தோசை வெரி குட்.
தேங்காய் சட்னி.
நீங்கள்?
மேம், வெண்டைக்காய்.
Very good. எப்பா இங்கே பாருங்கப்பா ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டு வரீங்களா? ஏன்னா நீங்கள் நல்லா கத்தி கத்தி படிக்கிறீங்க, நல்லா விளையாடுறீங்க இல்லையா? அதனால் தோசைனா ஒரு 3 தோசையாச்சும் சாப்பிடணும். நீங்கள் இப்போ சாப்பாடெல்லாம் நல்லா ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு நிறையா சாப்பிட்ணும். சரியா? சும்மா சாப்பிட்றேன்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு குவான்டிட்டியை குறைச்சிடக்கூடாது. குவாலிட்டியாகவும் இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு குவான்டிட்டியாகவும் இருக்கணும். ஓகேவா? Very good.